சில பேரை பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அவங்களுக்கு மட்டும் எல்லாம் கரெக்டா நடக்குது, அவன் மச்சக்காரனப்பா, இல்லைன்னா அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சும்மா வானத்துல இருந்து விழுற விஷயமா, இல்லைன்னா அதுக்கு பின்னால ஏதாவது சூட்சமம் இருக்கா? அதை இந்த சின்ன கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராமத்துல ராமசாமி அப்படிங்கிற விவசாயி இருந்தாரு. அவருக்கு சின்னதா நிலம் இருந்துச்சு. உழுது விதை போட்டு மழைக்காக காத்திருக்கிறதா அவரோட வேலையே. அவருக்கு அந்த மண்ணு மேல அளவு கடந்த அன்பு இருந்துச்சு. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வயலுக்கு போவாரு, களை எடுப்பாரு, மண்ணை பதப்படுத்துவாரு. மழை வரலைன்னா தூரத்துல இருக்கிற குளத்துல இருந்து குடங்குடமா தண்ணி தூக்கிட்டு வந்து செடிகளுக்கு ஊத்துவாரு. அவர் உழைக்கிறதுக்கு அளவே கிடையாது. இது என்னோட தலையெழுத்து அப்படின்னு அவர் ஒரு நாளும் மூலையில உட்கார்ந்து புலம்பினதே இல்லை. முக்கியமான விஷயம் என்னன்னா, மற்றவங்க எல்லாம் வேலை முடிஞ்சு சும்மா இருப்பாங்க. ஆனா ராமசாமி என்ன பண்ணுவார்னா, புதுசு புதுசா விவசாயம் பத்தி படிப்பாரு. எந்த பயிரை எப்போ போடணும், மண்ணை எப்படி இன்னும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நூலகத்துக்கு போய் புக்ஸு படிப்பாரு. கிராமத்துக்கு புது ஆட்கள் யாராவது வந்தா அவங்க கிட்ட புது டெக்னிக் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்குவாரு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, அவரோட அறிவையும் திறமையையும் தினமும் வளர்த்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு சமயம் அந்த ஊர்ல ரொம்ப வறட்சி வந்துச்சு. பல மாசமா மழையே இல்லை. எல்லாரும் கவலையில இருந்தாங்க. ஆனா ராமசாமி மட்டும் நம்பிக்கையா இருந்தாரு. ஏன்னா அவர் தன்னோட நிலத்துல தண்ணி ரொம்ப தேவைப்படாத புது விதைகளை போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மழை நீரை சேமிக்க சின்ன சின்ன குழிகளையும் வெட்டி வச்சிருந்தாரு. ஒரு நாள் திடீர்னு பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஊரே வெள்ளக்காடா மாறிடுச்சு. மற்றவங்க வயலெல்லாம் தண்ணியில அடிச்சிட்டு போய் சேதமாச்சு. ஆனா ராமசாமியோட வயல்ல மட்டும் தண்ணி கரெக்டா வடிஞ்சது. செடிகளெல்லாம் செம்மையா வளர்ந்து இருந்துச்சு. அறுவடை நேரம் வந்ததும் அந்த கிராமத்திலேயே ராமசாமியோட நிலத்துல தான் விளைச்சல் அதிகம். எல்லாரும் அவரை பார்த்து, ராமசாமிக்கு எவ்வளோ அதிர்ஷ்டம் பாரு, இவனுக்கு மட்டும் எப்பவுமே நல்ல காலம்தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. அதையெல்லாம் கேட்ட ராமசாமி சும்மா சிரிச்சாரு. அவருக்கு தெரியும் இது சும்மா வந்த அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு. இது அவர் வருஷ கணக்கா போட்ட உழைப்பு, விடாமுயற்சி செஞ்சது, புதுசா கத்துக்கிட்டது, சரியான நேரத்துல சரியான முடிவெடுத்தது. இதோட மொத்த ரிசல்ட் தான் இந்த அதிர்ஷ்டம். அதனால நாம புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் வரும். ஆனா அதை நாம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோமா? அதுதான் ரொம்ப முக்கியம். சரியான உழைப்பு, முயற்சி, அறிவை வளர்த்துக்கிறது, இது எல்லாம் தான் அதிர்ஷ்டத்துக்கான சாவி. நீங்க கஷ்டப்பட தயாரா இருந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். நீங்களே உங்க அதிர்ஷ்டத்தை உருவாக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.